அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏன் அல்லாஹ் சிலரை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாத்துனா? அதுக்கு என்ன காரணம்? குரான்ல அதை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதோட பின்னணி என்னன்னு இன்னைக்கு நாம குரான் தப்சீர் ஆதாரங்களோட தெரிஞ்சுக்க போறோம். அல்லாஹ் உலகத்துல பல சமூகங்களுக்கு பல எச்சரிக்கைகளை அனுப்புனான். ஆனா ஒரு சமூகத்துக்கு ஒரு நேரடி தண்டனையை கொடுத்தான். அவங்கள குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாற்றினான். குரான்ல இந்த மனிதர்களை அல்லாஹ் அஸ்ஹாபிஸ் சப்துன்னு குறிப்பிடுறான். இந்த மக்கள் பனி இஸ்ராயேல் மக்கள் ஐலஷ் என்ற கடல் நகரத்துல வாழ்ந்தாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாதுன்னு தடை விதிச்சிருந்தான். அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்படுறாங்களான்னு சோதிக்கிறதுக்காக சனிக்கிழமை மட்டும் கடல்ல நிறைய மீன்கள் வர ஆரம்பிச்சுது. மற்ற நாட்கள்ல இந்த அளவுக்கு மீன்கள் கரைக்கு வராது. அல்லாஹ் தடை செஞ்ச அந்த சனிக்கிழமை நாள்ல மட்டும் மீன்கள் அதிகமா வரதை பார்த்த மக்கள் அதை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சோதனைங்கிறத புரிஞ்சுக்கல. ஷைத்தான் அவங்கள வழி கெடுத்தான். சனிக்கிழமையில நேரடியா மீன் பிடிக்காம இருந்தா போதும், நம்ம வலைய வச்சு மீனை பிடிச்சுக்கிட்டு நாளைக்கு எடுத்துக்கலான்னு ஷைத்தான் அவங்களுடைய மனசுல தூண்டுதலை போட்டான். அதனால அந்த மக்கள் சனிக்கிழமை எப்படியாவது மீன் பிடிக்கணும்னு தங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி குறுக்கு வழியை யோசிச்சாங்க. அல்லாஹ் சனிக்கிழமை மட்டும்தான் மீன் பிடிக்க கூடாதுன்னு தடுத்திருந்தான். ஆனா மற்ற 6 நாட்களும் அவங்க மீன் பிடிக்கலாம். இருந்தும் அந்த மக்கள் சனிக்கிழமை வரக்கூடிய அதிகமான மீனை பிடிக்கிறதுக்காக தந்திரமா வழியை யோசிச்சாங்க. அவங்க செங்கடல்ல இருந்து சின்ன கால்வாயை உருவாக்குனாங்க. இதனால கடல் நீர் கால்வாயை நோக்கி வந்துச்சு. மீன்களும் தண்ணீரோட சேர்ந்து வந்துச்சு. மீன்கள் எல்லாம் கால்வாயில வந்து சேர்ந்ததும் அவங்க அந்த கால்வாயை அடைச்சிருவாங்க. இப்படி கால்வாயிலையும் வலைகள்லையும் விழக்கூடிய மீனை அவங்க சனிக்கிழமை எடுக்காம ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த முறையை பயன்படுத்தி அவங்க வாரம் ஃபுல்லா மீனை வேட்டையாடுவாங்க. அந்த ஊர்ல மக்கள் 3 பிரிவா இருந்தாங்க. ஒருத்தவங்க மீன் பிடிக்கிறதுல மோசடி செஞ்சாங்க. மற்ற மக்கள் இதை செய்யாதீங்க, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாவீங்கன்னு அறிவுரை சொன்னாங்க. இன்னொரு மக்கள் அவங்க என்னமோ செஞ்சுட்டு போறாங்க, நம்ம அதை செய்யலன்னு அமைதியா இருந்துட்டாங்க. இப்படி மற்ற மக்கள் தப்பு செய்யறது தெரிஞ்சும் அதை திருத்த முயற்சிக்காம அமைதியா இருக்கிறது ரொம்பவே ஆபத்து. நல்லவங்க மறுபடியும் மறுபடியும் எச்சரிக்கை செஞ்சும் அந்த மக்கள் திருந்தவே இல்லை. தன்னுடைய கட்டளையை மீறி இப்படி தொடர்ந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தவங்களை கடுமையா தண்டிச்சான். அவங்களோட உருவ அமைப்பையே மாத்திட்டான். அவங்க உடலால மனிதர்களா இருந்தாலும் உருவத்தால பன்றிகளாகவும் குரங்குகளாகவும் இருந்தாங்க. இந்த மக்கள் தங்களோட புத்திசாலித்தனத்தை தவறா பயன்படுத்தினாங்க. தந்திரமா தினமும் மீனை வேட்டையாடி, நாங்க சனிக்கிழமை மீனை பிடிக்கல, சனிக்கிழமை வலைய வச்சு ஞாயிற்றுக்கிழமை தான் மீனை பிடிச்சோம்னு சொன்னாங்க. அதனால அல்லாஹ் தாலா அந்த மக்களுக்கு ஒரு தண்டனையை இறக்குனான். வரம்பு மீறி மீன் பிடிச்சவங்களை குரங்குகளாகவும், சிலைகளை வணங்கி இறைவனுடைய வசனத்தை கேலி கிண்டல் செஞ்சவங்களை பன்றிகளாகவும் அல்லாஹ் மாற்றினான். அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடையாளம் கண்டு அழுதாங்க. ஆனா இப்ப என்ன பிரயோஜனம்? குற்றம் செஞ்சவங்களை அல்லாஹ் குரங்குகளாகவும், வசனங்களை புறக்கணிச்சு கேலி கிண்டல் செஞ்சவங்களை பன்றிகளாகவும் அல்லாஹ் மாத்தினான்.
அந்த ஊர்ல வாழ்ந்த மற்ற மக்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. அந்த மக்கள் விலங்கினமா மாற்றப்படல, உருவம் மட்டும்தான் மாற்றப்பட்டுச்சு. அந்த நிலையிலேயே சில நாட்கள்ல இறந்துட்டாங்க. இப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய குரங்குகளும் பன்றிகளும் அந்த மக்களுடைய இனத்தை சேர்ந்தவங்க இல்ல. இப்ப இருக்கக்கூடிய விலங்குகள் இயற்கையாகவே விலங்கினங்களா படைக்கப்பட்ட விலங்குகள். அந்த மக்கள் சனிக்கிழமை பற்றி நேரடியா எச்சரிக்கப்பட்டாங்க. இருந்தும் அவங்களுடைய தந்திரம் மூலமா ஹராம ஹலாலாக்க முயற்சி செஞ்சாங்க. உருவ வழிபாட்டுல ஈடுபட்டு இறைவனுடைய வசனங்களை கேலி கிண்டல் செஞ்சாங்க. இந்த காரணத்தினாலதான் அவங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்தில் சிலர் குரங்கு பன்றி வடிவத்தில் மாற்றப்படுவாங்கன்னு. ஏன்னா அவங்க ஹராமான மியூசிக், ட்ரிங்க்ஸ், ப்ராஸ்டியூஷன் போன்ற செயல்கள் எல்லாம் செய்வாங்க. அதுதான் அவங்களுடைய உருவம் மாற்றப்படுறதுக்கான காரணமா இருக்கும்னு சொன்னாங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கட்டும். அல்லாஹ் தடை செஞ்ச விஷயத்த தந்திரமா மோசடி செஞ்சு மீறுறதும் பாவம்தான். தவறு செய்யக்கூடிய மக்களுக்கு அல்லாவை பற்றி எச்சரிக்கை செய்யாம இருக்கிறதும் பாவம்தான். அல்லாஹ் எந்த வழியை கொண்டும் நம்மளை சோதிப்பாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் வெறும் விளையாட்டுக்காக இல்லை. அல்லாவை ஏமாற்ற முடியாது. அல்லாவை ஏமாத்துறதா நினைச்சு நாம தான் நம்மளை ஏமாத்திக்கிறோம். அஸ்ஹாபே சப்து மக்களுடைய இந்த கதை நமக்கு ஒரு எச்சரிக்கை, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பொருந்தக்கூடிய பாடம். நாம தவறான வழியில போயிடாம அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கட்டும். இது போன்ற குரான் வசனங்களுடைய விளக்கங்களை முழுமையா தெரிஞ்சுக்க நம்ம Arul Marai Quran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா, மற்றவங்களுக்கும் இதை எத்தி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.